ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோ என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, இந்த காலத்து அறிவாளிகளை விட அந்த காலத்து அறிவாளிகள் எந்த அளவுக்கு அவங்களுடைய பிரெயினை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செகண்ட் பார்ட் வீடியோ தாங்க இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன எபிசோடுல நம்ம என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ப மன்னர் கேட்டாரா, நீங்க தான் அந்த ஒட்டகத்தை எடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த 3 அறிவாளிகளுமே சொன்னாங்களா, மன்னா அந்த ஒட்டகத்தை நாங்க பார்த்தது கூட இல்லை மன்னா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட மன்னர் என்ன செஞ்சாருன்னா, உச்ச கட்டத்துல கோவம் வந்து, போராளிகளே அவங்க 3 பேருமே என்ன செய்யுங்க, சிறையில அடைங்க அப்படின்னு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிடுறாருங்க. இதை கேட்ட அந்த போராளிகளை என்ன செய்யறாங்க, அந்த 3 பேரையுமே சிறைச்சாலையில வச்சிடுறாங்க. உடனே மன்னர் ரொம்ப நேரம் யோசிச்சு, அந்த 3 அறிவாளிகளுமே எப்பயுமே யாருக்குமே எந்த தீங்குமே செஞ்சது கிடையாது, அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு ஒரு எண்ணம் வந்த உடனே மன்னர் என்ன செய்யறாரு, அந்த சிறைச்சாலையில போய் கேட்கிறாரு, நீங்க 3 பேருமே நல்லவர்கள், சிறந்தவர்கள், நீங்க ஏன் இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுல முதலாவது அறிவாளி சொன்னாரா, அது ஒன்றும் இல்லை மன்னா, நாங்கள் வர வழியில ஒரு சாணியை பார்த்தேன், அது பார்க்கறதுக்கு மாட்டு சாணி போலையும் இல்லை, ஒரு ஆட்டு சாணி போலையும் இல்லை, ஒரு ஒட்டகத்தோட சாணியாக தான் இருக்கும் நான் நினச்சி அவர்கிட்ட வந்தவர்கிட்ட கேட்டேன், உங்கள் ஒட்டகத்தை காணுமா அப்படின்னு நான் கேட்டேன் மன்னா. அடுத்த மன்னர் கேட்டாராம், சரி ஒட்டகத்துக்கு ஒரு கண் இருக்காதா எப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் ரெண்டாவது அறிவாளி சொன்னாராம், நாங்கள் வர வழியில் ஒரு கால் தடங்களை பார்த்தோம், அது ஒரு எப்படி இருந்துச்சுன்னா அந்த சைடும் இந்த சைடும் போகிற மாதிரி குறுக்கு குறுக்கலாக இருந்துச்சு மன்னா, அதனால தான் அவர்கிட்ட கேட்டேன் உங்கள் ஒட்டகத்துக்கு ஒரு கண்ணு தெரியாதா அப்படின்னு கேட்டேன் மன்னா. அப்போ ஒரு ஒட்டகத்துக்கு ஒரு பல்லு உடஞ்சிருச்சா எப்படி
சொன்னீங்க?
மன்னா? நாங்கள் வந்து ஒரு இலையை பார்த்தோம், அந்த இலையில ஒரு பல்லு இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா 3 பல்லு தான் பதிஞ்சு இருந்துச்சு, அதில் ஒரு பல்லு மட்டும் பதியல. அதனால தான் அவர்கிட்ட கேட்டேன், உங்கள் ஒட்டகத்துக்கு ஒரு பல்லு இருக்காதா அப்படின்னு கேட்டேன் மன்னா அப்படின்னு அவர் சொன்னாருங்க. அப்போ மன்னர் கேட்டாராம், பயிரும் நெல்லும் வச்சுருந்தீங்களா எப்படி கேட்டீங்க? அதுவா மன்னா, நாங்கள் போகிற வழியில் பார்த்தோம் பயிரும் நெல்லும் கீழே கொட்டி இருந்துச்சு, அதனால் பயிர் நெல் வச்சிங்களா கேட்டேன் மன்னா. சரி ஒட்டகத்துக்கு ஒரு கால் உடஞ்சிருக்குமா எப்படி கேட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் அந்த ரெண்டாவது அறிவாளி சொன்னாராம், அது ஒன்றும் இல்லை மன்னா, ஒட்டகத்துக்கு ஒரு கால் உடஞ்சிருக்கா எப்படி பார்த்தோம்னா 3 கால் தடங்கள் பதிஞ்சு இருந்துச்சு, அதில் ஒரு கால் தடங்கள் பதியாமல் இருந்துச்சு, அதனால தான் அவர்கிட்ட கேட்டேன் உங்கள் ஒட்டகத்துக்கு ஒரு கால் உடஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டேன் மன்னா. அப்புறம் எப்படி கயிறு கட்டி இருந்துச்சுன்னா கேட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கும் அந்த அறிவாளி சொன்னாங்களாம், ஒரு கயிறும் ஒரு பலகையும் உடஞ்சி கீழே கிடந்துச்சு மன்னா, ஒரு வேளை அந்த ஒட்டகத்தை ஏதாவது கயிறில் போட்டு கட்டியிருப்பாங்களா அப்படின்னு நினச்சி நானாக அவர்கிட்ட கேட்டேன் மன்னா, மற்றபடி நாங்கள் அந்த ஒட்டகத்தை பார்த்தது கூட இல்லை மன்னா அப்படின்னு மன்னர்கிட்ட அந்த 3 அறிவாளியுமே சொன்னாங்க.
இதை கேட்ட அந்த மன்னரும் அந்த 3 பேருமே விடுதலை செஞ்சிடறாருங்க.
இந்த கதை மூலிமா நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு மனிதர் அந்த சபைக்கு வந்த உடனே அவங்களுடைய பிரச்சனைகள் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த 3 மந்திரிகள் நினைச்சாங்களோ, அது போல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரிய பெரிய அதிகாரிகளுமே மக்கள் அவர்கள் இடத்துல அவர்களுடைய தேவைகளை சொல்றதுக்கு முன்னாடியே அவங்களுடைய தேவைகள் என்னன்னு அவங்க தெரிஞ்சாலே போதும், அவங்களும் ஒரு பெரிய அறிவாளிகளாகத்தான் இருப்பாங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேங்க.